ஆனால் நினைக்கின்றாள், இறைவா, அதாவது எனக்கு பிறகு இந்த ஆலயத்திலே நடனம்.
ஆண்டவா, சிவகாமி எப்படி தெரியுமா நினைக்கிறான்? ஆண்டவா, எனக்கு ஒரு ஆண் குழந்தை தந்தா சரி, நான் இல்லைன்னு சொல்லல.
சரி
அவன் நல்லபடியா மத்தளம் படிச்சுட்டு வாரான்.
சரி.
ஆனா இது போல ஒரு பொம்பளை பிள்ளைய தந்தான்னு சொன்னா இந்த பிள்ளைய கோயில்ல ஆட வச்சு நான் அட்வான்ஸ் பிரிச்சு எப்படி சம்பாதிப்பேன் ஆண்டவா?
சொன்னால் ஆமா.
எத்தனை காலம் தான் நானே உன் கோயில்ல இருந்து ஆட முடியும்?
அதானே.
எனக்கு கை காலில் சோர்ந்தாச்சு இல்ல, இனி யாராவது என்னுடைய ஆட்டத்தை ரசிப்பாங்கல்ல?
ஆமா.
இப்படி ஒரு குழந்தை மட்டும் வந்திருந்த ஆடன்னு சொன்னா வேற உள்ள இந்த பிள்ளை இந்த இடத்துல வந்து ஆடியாச்சுன்னா எத்தனை கூட்டம் வரும்?
அதானே
ஆமா, எனக்கு பிறகு உன்னுடைய கோவிலில் ஆடுவதற்கு ஒரு குழந்தை வேண்டாமா?
எனக்கு வரம் தா தா என்று சொல்லி
சரி.
தாத்தா தாத்தான்னு சொல்லி, எப்பா எப்பா நீ இருந்தாலும் அவரை பார்த்து தாத்தான்னு சொல்லலாமா? கொஞ்சம் தலையை தொங்க போட்டுதான் நடந்து போறாரு, அதுக்கு போய் தாத்தானியா சொல்லணும்.
தாத்தான்னு சொன்னா வரம் தா வரம் தா அப்படின்னு.
ஓ, அப்படி கேக்குறாங்க.
ஆமா ஆமா
நானும் திடீர்னு அந்த மனுஷன் பாம்போல போனோன்னு அவரை பார்த்து தாத்தா தாத்தான்னு சொல்றேன்னு நினைச்சேன்.
சுவாமி, எனக்கு ஒரு பெண் குழந்தைக்கு வரம் தாருங்கள் என்று சொல்லி நடனம் ஆடாமல் சும்மா நடனம் ஆடாம கோவில் முன்னாடி உட்கார்ந்துருவா. அவளுக்கு ஏதாவது வேணும்னா
ஆமா, நீயே வச்சுக்க போ.
கோவில் முன்னாலே வந்து அமரக்கூடிய நாளையிலே அவளுக்கு ஒரு பெண் குழந்தைக்கு வரம் கொடுக்கிறார் சிவபெருமான்.
சரி.
10 மாதம் தீர்ந்து
அம்மா,
சரி.
அழகான ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள்.
அம்மா,
பெற்ற நல்ல பெண் பிள்ளைதான், பெண் பிள்ளைதான், ஏ பெண் பிள்ளைதான்.
பெண் பிள்ளைதான், பெண் பிள்ளைதான்,
சிவகாமி தாசியவள் தாசியவள், அந்த சிவகாமி தாசியவள் தாசியவள்
தாசியவள் தாசியவள்
பெற்ற நேர பெண் பிள்ளைதான், பெண் பிள்ளைதான்.
பெண் பிள்ளைதான்.
சிவகாமி தாசியவள், தாசியவள், சிவகாமி தாசியவள்.
தாசியவள்
உற்றார்கள் உரன்முறையால் உரன்முறையால்
முரண்முறையா
எல்லோரும் மனமகிழ
மனமகிழ
எல்லோரும் மனமகிழ மனமகிழ.
மகிழ
ஓ யாருடைய பெயரிடுவோ
யாருடைய பேரிடுவோம்,
அருமையுள்ள மகளாச்சி.
யாருடைய பெயரிடுவோம், யாருடைய பேரிடுவோம், அருமை உள்ள மகளாச்சி
இரவோ
அம்மையப்பர் பெயரிடவோ பெயரிடவோ
நம்ம பெயரிடவோ
இரவோ
அபிராமி பெயரிடவோ
பேரிடவோ
பிராமி.
அபிராமி பெயரிடவோ.
பேரிடவோ.
ஏ தரதரா லட்சுமி திருநாமம்
திருநாமம் லட்சுமியால் திருநாமோ
இத்தனரே மனமகிழ
லட்சுமியால் திருநாமம் முத்துலட்சுமி திருநாமம் இத்தனரே மணமகிழ
தாலாட்டி ஓராட்டி ஓராட்டி
போராட்டி
வளர்த்து வாரா லட்சுமியே,
லட்சுமி
முத்து
வளர்த்து வாரா லட்சுமியே.
முத்து.
லட்சுமி.
இப்படியாக பெற்றெடுத்த பெண் குழந்தைக்கு
சரி,
சரி.
பெயர் சூட்ட வேணுமே என்று சொல்லி அழகாகவே அழைத்தாள்.
ஆமா. ஆ
அடியே அக்கா, உன்னால மட்டும்தான் ஒரு அழகான பெயர் போட முடியும்.
என்னடி? அப்படியா?
ஆமா ஆமா, பிறந்திருப்பதோ பெண் குழந்தை, ஒரு நல்ல பெயரா சொல்லு பார்க்கலாம்.
என்ன குழந்தை பிறந்திருக்கு? சரி, பங்கஜம்னு வைப்போமா?
பங்கு வைக்கலாம், நாளைக்கு விடிய காலம் பங்கு வைக்கலாம்.
ஆஹா, இத பார்.
ஏய், பங்கு நாளைக்கு வைக்கலாமா? பிள்ளைக்கு பேர வை.
பிள்ளையை சுருக்கி கூடனா எப்படி கூடுவாங்க?
பங்கு பங்கு.
நல்லாவா இருக்கு? இப்போயும் போய் இப்படி ஒரு பெயரை வச்சுட்டு பாத்தியாடி.
நான் இன்னொரு பேர் வைக்கட்டுமா?
என்ன
குழந்தைக்கு பேர் சுதர்சனா.
ஏன் அப்படி வச்சிருக்கிற?
சுருக்கி நான் சுதா சுதா கூப்பிடுவேன்.
உனக்கு அந்த பேரெல்லாம் பிடிக்குமோ?
இல்ல, எனக்கு பிடிக்காது, நம்ம தங்கச்சிக்கு பிடிக்கும்.
அவளுக்கு பிடிச்ச பேரை நீ ஏன் வைக்கிற?
அவ எப்பவும் அந்த பேர் தான் சொல்லி வாப்பாரிட்டு இருக்காரு பஞ்சாத்தாலும்.
நீ அங்கேயும் இங்கேயுமா நிற்கும் போதே நினைச்சேன்.
அங்க தானே நானும் பார்த்தேன், அன்னையில இருந்து தான் இந்த பிள்ளை இப்படி ஆயிட்டு.
ஆமா சரி, பரவாயில்ல. இந்த குழந்தையை கஷ்டப்பட்டு சுமந்து பெற்றெடுத்து நான் தான். இந்த குழந்தை எப்படி வளர்க்கணும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
எம்மா பெற்றவ தானே வளர்க்க முடியும், மற்றவ வளர்க்க முடியுமா?
ஆஹா,
இல்ல, நம்ம பிள்ளைய நம்ம இப்படிதான் வளர்க்கணும்னு நம்ம நினைச்சு வச்சிருப்போம் இல்லையா?
அது உண்மைதானே.
அதனால என் குழந்தைக்கு நானே பெயர் சூட்டுகிறேன்.
பேர் தானே சூட்டிடுவோமே.
ஆமா, இந்த குழந்தைய வளர்ந்து வரும் பொழுது என்னவாகும் தெரியுமா?
என்ன ஆகும்?
அழகான ஒரு ஏய் எவ்வளவு டீசெண்டா சொல்லணும், நடன பெண்,
ஆட்டக்காரி ஆகுமா? இப்படி ஏ, அது ஆட்டம் ஆடுறது தானே.
நடன மாதர், நாட்டிய பேரொளி, அப்படி எவ்வளவோ பேருக்கு நீ சொல்லி முடிச்சிட்டியா ஆட்டக்காரின்னு.
ஏ, இது நல்லா ஆட்டக்கார மங்கை. ஆட்டக்கார மங்கை எப்படி?
நடனமாடக்கூடிய பெண். அதனால இந்த குழந்தைக்கு லட்சுமி,
சாதா லட்சுமியா இல்ல முத்துலட்சுமியா?
லட்சுமி எதுவும் சேர்க்க மாட்டேன், லட்சுமி.
சாதா லட்சுமி, வேற எதுவும் கிடையாது. சரி, நான் வச்ச பேரும் நீ வச்ச பேரும் ஒண்ணும் சரியில்லை. சரி, அழகா இருக்கம்மா.
லட்சுமி என்று திருநாம பெயரை சூட்டி
சரி.
சரி.
அந்த குழந்தையை வளர்த்து வருகிறாள் சிவகாமி. அந்த குழந்தையினுடைய வயது எப்படி வளர்ந்து வருகிறது பாருங்கள்.
எப்படி?
ஒரு வயது இரு வயதாம், இரு வயதா
இரு வயதா
இரு வயதா,
உயர் 3 நாளாகி நாளாகி
லாகி நாளாகி
ஒரு வயது இரு வயதா திருவயதாம்
திருவயதா
திருவயதா
உயர் 3 நாட்காகி நாட்காகி
ஆகி நான்காகி
நாளானே திருவயதில் அழகு நல்ல விளையாடி ஏழானே திருவயதில் எழுத்தோத வைத்தனராம் ஏவன் இரண்டு திருவயதில் திருவயதில் திருவயதில்
வயதில் திருவயதில்
திருவயதில்.
பாவை நல்லா திருப்பூத்தாள் திருப்பூத்தாள்.
போத்தாள் திரு போத்தாள்.
லட்சுமியானவள் வளர்ந்து வருகிறாள்.
ஆமா.
1 வயது 2 வயதாகிறது.
சரி.
சரி.
உயர் 3 நாளாகி 7ஆன வயதிலே எழுத்தோத வைத்தாள்.
ஆ சரி.
அதாவது பள்ளி படிப்பையும் படித்து படித்து நடனமாட கற்று வருகிறாள் லட்சுமியானவள்.
ஆ அப்போ பாடம் நம்ம பள்ளிக்கூடத்தில் படிக்கிறோட ஏட்டு படிப்பு மட்டும் போதாது,
மீன் குஞ்சுக்கு நீந்த சொல்லியா கொடுக்கணும்.
தேவையில்லையே.
தாய் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டுல நடனம் ஆடுவா பாத்தீங்களா?
ஆ
அதை பார்த்து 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 லட்சுமி நல்லா நடனம் ஆடி படிக்கிறா.
எம்மா, எனக்கு இதுல தானே பிரச்சனை இருக்கு. இப்போ தான் உண்மை தெரியுது.
என்ன?
இந்த நம்ம செந்தில் இருக்கால பிள்ளை, இவங்க பொண்ணு வந்து நம்ம பொங்கல் திருவிழால முத பரிசு பாட்டுக்கு எடுத்துட்டு வரோம்.
சரி.
என்னடா இந்த பிள்ளை இவ்வளோ அழகா பாடுதேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இந்த பிள்ளை வீட்டில் குயில் போல பாடுறதை கேட்டுதான் இந்த பிள்ளைக்கு பிள்ளைய அழகா பாடியிருக்கும் போல இருக்கு.
ஆமா ஆமா, அதானே.
தாயை போல தானே பிள்ளை இருக்கும். திறமை உடையவர்களுக்கு திறமை உடையவர்கள் கிடைப்பதில் தவறு ஒன்றும் இல்லையே, அப்படிதானம்மா?
சரி, உண்மைதான்.
ஆமா.
ஆ
அப்படியானால் இந்த லட்சுமியானவள் படித்து வருகிறாள் நாட்டியத்தை.
சரி.
படித்து வரக்கூடிய நாளையிலே சரி வீடமர்ந்த மங்கையாக வந்திருக்கின்றாள்.
ஆமா.
நாட்டிய தொழிலையும் கற்றாள்.
சரி.
அப்பொழுது சிவகாமிக்கு வயதாகி கொண்டே செல்கிறது.
கிளவி ஆயிட்டாலோ?
ஆமா, பின்ன பிள்ளை வளர்ந்தா தாய் அப்படியே இருப்பா?
ஆ இல்லம்மா, ஒரு சில ஆள் பிள்ளை வளர்ந்தாக்கி பிள்ளை கிளவி மாதிரி இருக்கும், தாக்கம் மாதிரி போல இருப்பா.
அப்படியா?
ஆமா.
சரிதான். ஆனால் இருக்கக்கூடிய நாளையிலே நினைக்கிறாள் சிவகாமி,
சரி.
என்ன?
வர வர நமக்கும் நிறைய நோயெல்லாம் வந்துருச்சு, சரி வர நடனம் ஆட முடியல.
ஆமா, வயசாயிடுச்சு.
அது சாக்கு போக்கு சொல்றது.
சரிதான்.
நம்ம ஆட முடியல, இன்னும் பிள்ளை ஆடட்டுன்னு.
அப்படி யாரா போய் சொல்லுவாங்களா?
வேற ஏதாவது சோக்கேடு வந்துட்டு யாராவது சும்மா இருப்பாங்களா?
இல்லனே, நிஜமாவே அந்த அம்மா நினைக்கிறாங்க, நம்ம புள்ள லட்சுமி எவ்வளவு அழகா இருக்கிறாள்.
ஆ எப்படி சாதா லட்சுமினா பரவாயில்ல.
அதுல எல்லாரும் சொல்றாங்க லட்சுமி நடனம் இந்த மேல எங்கெல்லாம் கேக்குதோ அங்கெல்லாம் ஆடுறான்னு.
ஆ அப்ப இது ஆகாத ஒரு சோகேடு இல்ல.
ஆமா.
ஏன் ஒரு சில குறிப்பிட்ட இடத்துல மேளம் கேட்டா மட்டும்தான் ஆடணும். மேளம் கேட்ட இடத்துல ஆடிட்டு இருந்தா அது நல்ல பழக்கம் கிடையாது.
இவ ஆடுறதை ஆடுற கோவில்ல போய் ஆடட்டுமே.
கோயில்ல தானே மேளம் கேட்டு ஆடுவாங்க.
கோவில்ல எல்லாரும் பார்ப்பாங்க இல்லையா?
ஆமா ஆமா, கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகுது கிடைக்கும்.
அப்படியானால் இன்னைக்கே லட்சுமி நம்ம அனுப்பி விட்டுறோம்.
ஆ விரட்டி விட்டுருவோம்.
அப்படி என்று லட்சுமி இடத்திலே வருகிறாள்.
தெருவுல தெருவுல நின்று ஆடாத கோயில்ல போய் ஆடுங்க.
மகளே லட்சுமி, இதை பாரம்மா, அம்மாவுக்கு வயதாகி கொண்டே செல்கிறது.
அம்மா. என்ன தெரிகிறதம்மா?
சரி வர என்னால் நடனம் ஆட முடியவில்லை.
சரி,
இன்று முதல் அம்மையப்பர் ஆலயத்திலே நீ நடனமாடி வருகிறாயா?
வருகிறேன் அம்மா.
ஒரு நீ இப்ப வேற ஒண்ணும் இல்ல, நீ அவகிட்ட கேட்டேன்னா ஒரு 11:30 மணிக்கு கதை முடிஞ்சு போகும். அடுத்த கடைக்கு எங்கேயாவது போகணும்.
சரி லட்சுமி,
ஆ
அம்மா.
இதை பாரு, உனக்கு ஏற்கனவே நடனம் ஆடணும்னு ஆசையா இருந்துச்சா?
ஆமாம்மா, ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
ஆமா.
சரி, அப்படியா இன்றே நீங்கள் நடனம் ஆடி வாருங்கள்.
சரி,
ஆ
தனியா போன நினைக்காத.
அதெல்லாம் கேட்க மாட்டான்.
நீங்க கொண்டு விடுவீங்களா?
இல்ல, அதாவது அண்ணன் திருகின்ற நட்டுவன் மத்தளம் வாசிப்பான், உனக்கு துணையாக அண்ணன் இருப்பான்.
அப்ப நீங்க துணைக்கு வரலனா? சரி. அப்படியா?
இருவேரும் சென்று நடனம் ஆடி வாருங்கள்.
சரி.
அப்படி என்று
அம்மா அம்மா, தங்கச்சிக்கு ஒரு ஆர்வம் இல்லாத மாதிரிலாம் பேசுறா.
என்ன அலங்காரம் செய்யணும்.
அலங்காரம் பண்ணிட்டு தான் வருவாளா?
ஆமா.
நான் தங்கச்சி அண்ணன் மத்தளம் தட்டுவேன்.
அண்ணா, நீ கிளம்பியாச்சா அண்ணா?
நான் நமக்கு இந்த மாதிரி நம்ம எப்படிதான் கிளம்புனாலும் ஒரு நாதி பார்க்காது.
பழக்கத்தலங்க.
ஆமா ஆமா, என்ன செய்ய முடியும்? நீ அங்க இங்க கொஞ்சம் அந்த ஒன்னை வச்சுதான் இனி அட்வான்ஸ். எங்களை வச்சு உள்ள அட்வான்ஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு.
சரி,
ஒரு நேரத்துல எங்களை வச்சு அட்வான்ஸ் வரதான் செஞ்சு, இப்ப எங்களை வச்சு பிரயோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இனி ஒன்னை வச்சுதான் அட்வான்ஸ் வரணும்.
கவலைப்படாதீங்க அண்ணா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
நீ பாத்துக்கிடுவல்ல, நீ இறங்கி ஆடுறதுலதான் இன்னைக்கு கூட்டம் கூடணும்.
ஆமா.
அப்படி என்று மனமகிழ பல பணியும் மங்கையர்க்கு அணிந்தவளும் அவள் கண்ணதிலே மையுமிட்டாள், காதில் தங்க தோடுமிட்டாள், தோளுக்கு முறுக்கு வளை தொடியடக்கி வர்ண
கச்சோம்
அந்த தோளுக்கு முறுக்கு வாழை கொடியிலைக்கு வர்ண கச்சம்.
வளை
காடகம் சிலம்புதனை பட்டவன் நெற்றி பீரை. இப்படியாக லட்சுமியானவள் அலங்காரம் செய்கின்றாள்.
ஆ சரி.
கண்ணதிலே மை தீட்டி தலைமுடியை பின்னலிட்டு
சரி.
அம்மா
நெற்றியிலே பொட்டு வைத்து காலிலே சலங்கை கட்டி முத்து மாலைகளை கழுத்திலே அணிந்து,
முத்து முத்தான மாலை.
ஆமா ஆமா, அப்படி ஒரு அழகான மங்கையாகவே வருகிறாள்.
ஆ
சரி.
சரி.
சிவகாமி பார்க்கிறார், மகளே லட்சுமி, உன் அழகை பார்த்து என் கண்ணே பட்டுன்னு நினைக்கிறேன்டி.
அம்மா.
நான் எம்மா எம்மா, நான் அந்த பானத்தூர்ல இருந்து கொஞ்சம் மை எடுத்துட்டு வரேம்மா.
சரிங்கம்மா. என்ன?
எதுக்கு
எதுக்கு?
தங்கச்சி திருஷ்டி போட்டு வைக்கிறதுக்கு.
வச்சா தெரியுமா?
ஏற்கனவே வச்சாச்சு.
இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறா.
ஆ
பாடத்தூர்ல இருந்து ஒரு பொட்டி எடுத்துட்டு வந்து வச்சா தனியா தெரியும்னு சொல்லிதான் பாடத்தூரை மொத்தமா தேய்ச்சி முகத்துல பூசி இருக்கா.
ஆ சரி, அப்படியானால் சென்று வாருங்கள் நடனமாட.
அப்படி ஆகட்டுமா?
சரி.
அப்படி என்று அண்ணனும் தங்கையுமாகவே அம்மையப்பருடைய ஆலயத்தில் வருகிறார்கள்.
சரி.
முதல் நாள் லட்சுமி தான் நடனமாட வருகிறார் என்று ஊரெங்கும் தெரிவிக்கப்படுகிறது.
நோட்டீஸ் அடிச்சாச்சோ?
ஆமா, எல்லாரும் லட்சுமியுடைய நடனத்தை காண்பதற்கு ஆங்காங்கே அப்படியே வரிசையில நிக்கிறதுமா, பார்த்துக்கிட்டு போகணுமா போகண்டாமா நிக்கிறதும்.
வாசல்ல நிக்கதும்,
ஆமா.
ஆமா ஆமா, கூட்டம்
பூசாரி அங்கங்க சுத்ததும்.
அவரே அங்கங்க சுத்துறாரு.
அப்படி இல்ல, அப்படின்னு அறிவு கிட்டதுல இப்படி நம்ம பூசாரி எதுக்கு நம்ம அங்கங்க சுத்துறாரு?
சரி.
ஒருவேளை இந்த கோயில்ல கூட்டம் கூட்டிட்டுன்னு வச்சுக்க, வரக்கூடிய கூட்டத்தை பார்த்தா பிரசாதம் கொடுக்கறதுக்கு காணாது.
சரி.
ஆ
ஆமா.
அவரவருக்கு அவரவர் தொழில ஒரு சின்ன மனக்குழப்பம் இருக்கும்.
சரி,
நம்ம தொழிலை சரியா செய்யணும்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா?
நிச்சயமா.
பூசாரி வந்து பூசையை முடிச்சா மட்டும் போதுமா? ஒரு சில பூசாரி இப்படி யாரி சாட்டிட்டு திரிவான், அவனுக்கு என்ன உண்டு?
சரி.
இந்த பூசாரி அப்படி இல்லை, வரக்கூடிய ஆளுங்களுக்கு கொஞ்சமா நெய்வேத்தியம் கொடுக்கணும், பிரசாதம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பூசாரி.
ஆ அப்படி என்று
சரி.
அதனால அவரும் மனக்குழப்பத்தில் அலைஞ்சிட்டு இருக்கிறார்.
அழகாகவே கூட்டங்கள் அலையும் போது லட்சுமியானவள் அம்மையப்பர் ஆலயத்திலே எப்படி நடனமாடி வருகிறாள் பாருங்கள்.
ஆமா.
எப்படி
அம்மையப்பர் கோவிலுக்கு கோவிலுக்கு
அவர் கோவிலுக்கு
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 அன்றாடம் போய் வருவாள் போய்
போய் வருவாள்
அம்மையப்பர் கோவிலுக்கு கோவிலுக்கு
விலுக்கு
கோவிலுக்கு
அன்றாடும் போய் வருவாள், போய்
வருவாள்.
செம்மையுடன் சதுராடி சதுராடி செம்மையுடன் சதுராடி
சதுராடி
அந்த செங்கிளையாள் வருகையிலே
வருகையிலே
ஒரு நாளில் சதுராடி சதுராடி
ஆடி
ஏ சதுராடி
சதுராடி சதுராடி ஆடி
ஒன்பது நாள் வருகையிலே
வருகையிலே
ஒரு நாளில் சதுராடி சதுராடி
ஏ சதுராடி
ராடி
ஒரு முதல் நாள் இருக்கையிலே இரு.
வருகையிலே
திரும்பி அங்கே ஒரு மறையோ ஒரு மறையோ திரும்பி அங்கே ஒரு மறையோ ஒரு தாசி மகள் அருகே வந்தாள்.
ஒரு மறையோ அருகில் வந்தான்.
அம்மையப்பர் ஆலயத்தில் நடனமாடி வருகிறாள் லட்சுமியானவள்.
சரி.
எங்கு பார்த்தால் லட்சுமி லட்சுமி என்றே ஒலித்ததாம்.
ஆ,
எல்லாரும் லட்சுமி லட்சுமினே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன் எதனால?
ஆட்டத்துல அவ்வளோ ஒரு ஆட்டம்னே. இந்த அம்மா ஆட்டத்துக்கு யாரும் நிகர் இல்லை.
சரி.
யாரு?
கல்யாணம் ஆகாத பிள்ளை இல்லையா,
அப்ப சின்ன பிள்ளைங்கிறா.
சின்ன பிள்ளை, ஆள் வேற அழகா இருக்கிறா.
சரிதாம்மா, அது
சரி.
விடுவாங்களா?
எல்லா இடமும் அப்படிதான்.
திறமைக்கு மதிப்பு உண்டா, அழகுக்கு மதிப்பு உண்டா?
அழகுக்கு நம்ம கலைத்தொழில் எடுத்தாச்சுன்னா முதல்ல ஆரம்பத்துல வந்து முதல்ல அழகு இருக்கணும்.
அட எங்கப்பா.
அழகு பாதி, திறமை பாதி.
ஓஹோ.
திறமை மட்டும் இருந்தும் பிரயோஜனம் இல்லை,
ஆ
சரி.
அழகு மட்டும் இருந்தும் பிரயோஜனம் இல்லை.
சரி,
இரண்டும் சேர்ந்து இருந்தாதான் அங்க மரியாதை.
உண்மைதான்.
நான் நல்ல திறமைசாலின்னு சொல்லி இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை.
சரி.
இது போல பிள்ளை அழகா இருந்தாச்சுன்னு சொன்னா 4 பேர் கூட்டத்தை பார்க்க எப்படி வருவாங்க?
ம் சரி, இவ்வளவு நாள் இது எனக்கு தெரியாம போச்சுத.
வேற நீங்க என்ன நினைச்சிட்டு இருந்தீங்கம்மா?
அப்படி இல்ல, திறமைக்கு தான் மதிப்பு என்று நினைத்தேன்.
என்ன அழகு? ஐயோ, திறமைக்கு மதிப்பு உண்டு இல்லைன்னு நான் சொல்ல வரல.
ம்
ஆனால் முழு மதிப்பு திறமைக்கு மட்டும் கிடைக்காது.
சரி.
அழகும் திறமையும் சேர்ந்த கலவையில் தான் கிடைக்கும். இப்ப வேற ஒன்றும் இல்லை. நம்ம கூட்டத்தில் இத்தனை பேர் இருக்கிறோம், திறமைசாலிகள் தான். ஆனா இந்த பிள்ளை மட்டும்தான் அழகும் திறமையும் சேர்ந்து இருக்கு. இந்த பிள்ளை வரலைன்னா ஊருக்காரங்க சம்மதிப்பாங்களா?
ம் மதிக்க மாட்டாங்கல்ல.
சம்மதிக்க மாட்டாங்கல்ல.
ஆமா.
அதுதான் நான் சொல்றேன், அழகும் திறமையும் சேர்ந்து இருக்கணும்.
சரி, இப்படி அம்மையப்பர் ஆலயத்தில் நடனமாடி வருகிறான்.
சரி.
கோவிலே பூஜை செய்து வருகிறான் வேலோ வேதியன்.
ஆமா.
அவனுடைய காதிலும் லட்சுமி என்று ஒலிக்கின்றது. லட்சுமியை பார்க்க வேண்டுமே என்று எண்ணம் கொண்டான்.
சரி.
பூஜை முடிந்த கையோடு அப்படி தீபாதரண தட்டை எடுத்து லட்சுமி கிட்ட வர்றான்.
ஆ
லட்சுமியுடைய அழகை கண்டான்.
சரி.
மதி மயங்கினான், கீழே விழுந்தான். சரி.
அம்மா என்ன சொல்ற?
பார்த்தாள் லட்சுமியானவள் என்ன செய்தாள் பாருங்கள்.
என்ன
விழுந்த அந்த வேதியனை, விழுந்த அந்த
வேதியனை
விழுந்த அந்த வேதியனை,
தியனை
சிவகாமி மகள் லட்சுமி, சிவகாமி மகள் லட்சுமி,
சுமியாள் சுமியாள் தியனை
விழுந்த அந்த வேதியன், விழுந்த அந்த வேதியன்,
அது
வேதியனை வேதியனை
விழுந்த அந்த
சிவகாமி மகள் லட்சுமி, சிவகாமி மகள் லட்சுமி.
சுமியாள் சுமியாள்
குளிர்ந்த மொழிகள் பல பேசி குணமுடனே கூட்டி வந்தாள். பார்த்தாரே தாய் கிழவி, பார்த்தாரே தாய் கிழவி, முதலில் அவள் ஏது
கிழவி ஏது சொல்வாள்?
கீழே விழுந்தான் வேதியன்.
சரி, என்ன யா என்னாச்சு?
நினைக்கின்றாள் லட்சுமி, ஐயோ
கையில தீ பட்டுட்டோம்.
யார் இந்த மனுஷன் நம்ம காலில் வந்து விழுந்து கிடக்கிறாரே.
பூணூல் கிடக்கு பாரு.
யோ எழும்பும் ஐயா.
நீ யாருன்னு பாரு, பூணூல் இருக்கு சாமி.
ஐயா, இது நம்ம சாமி இல்லையா?
தெரியாம தட்டிட்டு நிக்காத கோபத்துல. நம்ம சாமி தெய்வத்துக்கு நிகர்.
கோவிலிலே பூசை செய்யக்கூடிய பூசாரி தெய்வத்திற்கு சோம் என்று சொல்வார்களே,
நம்ம சாமி, நம்ம சாமி.
ஆமா.
அவர காலில் வந்து விழுந்து கிடக்கிறது. ஐயா வேதியரே, வேதியரே, ஆமா,
லட்சுமி, உன் பேர் லட்சுமி தானம்மா? சாதா லட்சுமியா முத்து லட்சுமியா?
இத பாருங்க, தூக்கத்துல உளறீங்களா?
ஆமா, இல்லம்மா, ஒரு மயக்க கறக்க சாப்பிடல.
என்ன சாப்பிடலையா?
ஆமா.
இத பாருங்கள், இப்படி மயக்கம் வந்தால் அது நல்லது கிடையாது.
ஆ ஆ
நான் உங்க வீடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க, கொண்டு போய் விட்டுட்டு வருகிறேன்.
எங்க வீடு ரொம்ப தூரமா, நீலாம் வந்து விட மாட்டா.
ஆ
வந்து விட்டேன்னா திரும்ப வந்து விட மாட்டா, வீட்டுல இருந்துருவா.
அப்படியா?
ஆமா, ரொம்ப தூரம் இருக்கிறதுல ரொம்ப லாங்கு.
அவ்வளவு தூரமா? சரி சரி, எங்க அண்ணன் கிட்ட சொல்றேன்.
ஆ
அண்ணே பாரு, நம்ம சாமி வந்து கீழே விழுந்துட்டாரு.
என்ன? ஆ
சாமி கீழே விழுந்துட்டனே, நீ ஓடி போய் தூக்கிட்டு போய் வீட்டுல கொண்டு விட்டுட்டு வந்துரு.
சரி. எம்மா எம்மா, இந்த பையல கூட்டிட்டு போறதுக்கு எனக்கு வேற ஒரு அட்வான்ஸ் வந்திருக்கு, நான் அதை வாங்க போறேன்.
இந்த பயல கொழுப்பு கொஞ்சம் நஞ்சம் இல்லைல்ல.
ஐயா பாருங்க, எங்க அண்ணனுக்கு நிறைய வேலை எல்லாம் கூட்டிட்டு போயிருப்பாரு.
முடியாது முடியாது.
சரி, இப்போ உங்களை என்ன செய்யறது? யார் கூட்டத்துல யாருக்கிட்ட தள்ளி விட்டுறட்டுமா,
கூட்டத்துல யாருக்கு மேல தள்ளி விட போறியா?
அனுப்பி விடட்டுமான்னு?
இம்மா யாரையுமே நம்ப மாட்டோமா.
ஐயோ பாவம்.
ஆ சரி, அப்படியானால் எங்க வீடு பக்கத்துல தான் இருக்குது.
உங்க வீடா எங்க இருக்குமா?
ஆமா, அதோ தெரியுது பார்த்தீர்களா?
ஆமா, ஒரு வான குடிசை பங்களா, அதான் உங்க வீடா?
ஆமா ஆமா, எங்களுக்கு பங்களா அதுதான்.
ஏம்மா, அது நான் இப்ப இல்லைன்னு சொல்லலையே.
அங்க வந்தீங்கன்னா அங்க எங்க அம்மா இருக்கின்றார்கள்.
ஆ, உங்க அம்மா ஏதாவது சொல்லுவாங்களாம்மா?
எங்க அம்மா என்னை விட நல்ல பாசம் வச்சிருப்பாங்க.
அப்படியா?
எல்லாத்துலயும் அன்பா பேசுறதும் அரவணைப்பதிலும் எங்க அம்மா ரொம்ப கெட்டிக்காரி.
ஆ, நான் கேள்விப்பட்டம்மா.
அப்படியானால் வாருங்க போகலாம்.
போவோம்மா.
அப்படி என்று வீட்டுக்கு அழைத்து வருகிறார்.
சரி.
சரி,
அங்கிருந்து வரும்பொழுது சிவகாமி பார்த்து கொண்டிருக்கின்றாள்.
என்னாச்சு?
என்னடா இது, லட்சுமி நடனமாடி முடிச்சுட்டு யாரையோ கூட்டிட்டு வருகிறாளே.
ஆமா.
சரி, யாரையாவது கூட்டிட்டு வருவா, அவர் அஞ்சோ பத்தோ போட்டு விடலாம், வரட்டும்.
பிச்சைக்காரன் வச்சுக்கிட்டாளோ
தூரத்துல இருக்கவங்களுக்கு எப்படி தெரியாது தெருவுல?
தெரியாதுல்ல.
ஆமா, தெரிஞ்சா அப்படி பேசுவாங்களா?
ஆ சரி, என்னாச்சு?
அப்படி என்று பக்கத்திலே வருகிறார்.
ஆ எம்மா, ஐயா, லட்சுமி வந்து அம்மா கிட்ட பேச. லட்சுமி யாரு?
அம்மா அம்மா
இப்ப தெரிஞ்சுட்டாங்க.
மகளே, என் ஆசை மகளே, அழகு மகளே, எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
அவட்ட சொல்லணும், ஒன்னொன்னா ஒன்னொன்னா சொல்லி கொடுக்கணும். ஒண்ணு நான் சொல்லிட்டேன்
அம்மா ஆடுனே அம்மா.
நல்லா நடன ஆடினியா? கூட்டங்கள் வந்ததா?
நிறைய கூட்டம் அம்மா.
சரி, பணம் எங்க?
அண்ணே வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறான்.
அவன் பின்னாடி நிக்கிறது யாரு?
பூசாரி அம்மா.
பூசாரியா?
ஆமா, கோவில் பூசாரி.
கோவில் பூசாரியா?
ஆமா.
லட்சுமி, உனக்கு அறிவு இருக்கிறதா?
என்ன? என்னம்மா?
கோவில் பூசாரியெல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு உனக்கு தெரியாது?
தெரியும்.
தெரியும், ஆனா தெரியும், ஆனாலும் கூட்டிட்டு வருவேன்.
சரி, என்ன நடந்துச்சு?
கோவில்ல பூஜை முடிச்சு வரும்போது என்னை பார்த்து அழகுல மயங்கி கீழே விழுந்துட்டாரம்மா.
ம்
இதுதான் அழகுல மயங்கிறதோ?
இதேதான்.
சரி, அங்கேயே விட்டுட்டு வர வேண்டியதானே?
இல்ல அம்மா, பக்கத்துல எங்கேயும் போக முடியல.
ஏன்?
அவருடைய வீடு ரொம்ப தூரத்துல இருக்குதான்.
ஓஹோ,
ஆமாமா,
அதனால நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா.
இதை கொஞ்சம் இறக்கமா சொல்லியிருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். என்ன?
இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சது அதிகாரம் மட்டும்தான். இதுவரையிலும் எங்க இறங்கி போனது கிடையாது, இனிமேலும் போக போறது கிடையாது.
சரி, ஆ
நான் கூட்டிட்டு வந்தாச்சு, அதோடு முடிஞ்சு போச்சு. வேற எதுவும் கேட்டீங்கன்னா வேற ஆள் பார்த்துக்க சொல்லுதுக்கு.
லட்சுமி, யாரு தள்ளி போ, அவன் யாருன்னு பாப்போம்.
நல்லா பாருங்க அம்மா.
ஆமா, நீங்க யாரு?
சி.
லட்சுமிக்கு அக்காவா? இவ்வளவு அழகா இருக்கிறீங்க.
ஆமா ஆமா. ஏய்
உங்களை மாதிரி ஒரு அழகான பொம்பளைய எப்படியாவது போய் சொல்லாதீங்க.
ஏய், நான் லட்சுமியுடைய அம்மா.
அம்மா நம்ப முடியவில்லை. இல்லை இல்லை,
இவ்வளவு நேரம் செத்து கிடந்த மாதிரி கிடந்த, இப்ப என்ன நிமிர்ந்து பேசுற நீ?
அது நடிப்பு.
இத மாதிரி என் மக அழகுல நீ மயங்கி வந்திருக்க.
ஆமா, இல்ல உங்க மக இவ்வளவு அழகா இருக்கிறாளே எப்படின்னு யோசனையில மயங்கினேன்.
அப்போ சரி.
இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது நீங்க உங்க பொண்ணை விட அழகா இருக்கிறீங்க.
ம். அம்மா, உன்னுடைய பேர் என்ன?
என் பேரு வேலவன்.
வேலவனா? நீ அந்த சிவப்பாப்பானுடைய மகன் தானே?
எங்க அப்பா பேரு தான் சிவபாப்பா.
எனக்கு அவர் நல்லா தெரியும்.
ஆமா, உங்க பேர் என்னது?
என்னுடைய பெயர் சிவகாமி.
நீங்க தான் அந்த சிவகாமியா?
ஆமா ஆமா.
உங்களால எங்க வீட்டுல பெரிய சண்டையெல்லாம் உண்டு தெரியுமா?
என்ன சண்டை?
ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா ராத்திரி உறக்கத்துல சிவகாமி சிவகாமி அப்படின்னு புலம்புனாரு.
ஆ சரி.
எங்க அம்மா விளக்கு மாதிரி எடுத்து போட்டு அடி, யாருல உனக்கு சிவகாமின்னு.
ஆ
அன்னைக்கு பிடிச்சதா எங்க அப்பாவுக்கு ஒரு மாதிரி பக்கவாதம் வந்துட்டு ஒரு மாதிரி அன்னையில இருந்து இழுத்துக்கிட்டே திரிஞ்சாரு.
அப்படியா? ரொம்ப பெருமையா இருக்கு.
உங்க பேரை கேட்ட உடனே அப்ப எங்க அப்பாவுக்கு பக்கவாதம் வர்றதுக்கு காரணம் நீங்க தான்.
ஆமா ஆமா. இத பாரு, என் மகள் லட்சுமி என்ன மாதிரி கிடையாது. ரொம்ப அன்பான அமைதியான பொண்ணு, சரியா?
அப்ப நீங்க அன்பெல்லாம் இருக்க மாட்டீங்களா?
இல்ல இல்ல, நீ கொஞ்சம் ஈர லட்சுமி கிட்ட பேசணும். லட்சுமி, அவரை கூட்டிட்டு உள்ள போ, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு
அம்மா. சரி.
சரி,
வர்றேன் அப்படின்னு சொல்லி
சரிங்கம்மா.
ஆனா லட்சுமி பேசுற மாதிரி எல்லாம் பேசியாச்சுன்னா நான் போட்டு போயிருவேன்.
சிவகாமி நினைக்கின்றார்.
என்ன?
அதாவது எவ்வளவோ பொருளுக்கு சொந்தக்காரன் இந்த சிவப்பாப்பா,
ஆமா.
ஆமா,
அவனுடைய மகனுக்குத்தானே எல்லாம் சொந்தமா இருக்கும். அப்ப இவனை நம்ம கைக்குள்ள போட்டுட்டோம்னு சொன்னா எல்லா பொருளையும் சொத்து எல்லாம் நம்மளே வாங்கி எடுத்துடலாம்.
ஆ
அப்படி என்று ஆசை கொண்ட சிவகாமியானவள்
சரி.
சரி,
தாத்தான் கேட்டா இவன் தருவானா?
தருவான், கொஞ்சோல தருவான்.
அவன் முன்னாடியே தெரியணும் கொண்டா கொண்டான்னு.
அவன் 5க்கும் 10க்கும் 5க்கும் 10க்கும் அவன் பின்னாடி திரியணும்.
ஆமா.
நாமல் கேட்காமலே அள்ளி அள்ளி கொடுக்க வேணுமானால் அவனுக்கு நாமல் மருந்து கொடுக்க வேண்டும்.
ஆனால்
மருந்து கொடுக்க வேணுமே என்று சொல்லி மருந்திடவே வேணும் என்று மருந்து பல தேடுவாளாம்.
சொல்லி
ஆடையொட்டி பின்தொடரி அதிகமடி சேலையொட்டி தேடியொட்ட கருங்காகம்
காக்கோ
பித்துடனே பித்தாங்கள்
ஆங்களே.
தேனை ஒத்த கரும்
காகோ.
கருங்காகம்
பித்துடனே பித்தாங்கள்.
ஆங்களே.
தேடி வைத்த மருந்தை எல்லாம் திரட்டி அவள் உணர்த்தி பாடுபட்ட மருந்தை எல்லாம் பாப்பானை தின்ன வைத்தாள். இட்ட பல மருந்தாலும்
மருந்தாலும்
அவ கைபிடிக்கும் சுகத்தாலும்
அம்மா.
மருந்திட வேணும் என்று மருந்துகளை தேடுவாளாம்.
சரி.
ஆடையொட்டி பித்துடரி அதிகமடி சேலையொட்டி
சேலை ஒட்டி
சரி.
சில பல பொருட்களை எடுத்தா நல்லா அம்மியிலே வைத்து அரைத்தாள்.
இசுக்கு இசுக்கு அரைக்கிறா.
நிழலிலே வந்து காய வைக்கின்றாள்.
ஆ.
காய வைத்து லட்சுமியை பார்த்து சொல்லுகிறாள், லட்சுமி, வேதியர் வந்தாரா?
அம்மா. வருவாரம்மா.
இனிதான் வருவானா?
ஆமா.
சரி, அவன் வந்த உடனே எல்லாம் சாப்பிடக்கூடு.
சரி.
சாப்பிட்டு முடித்த பிறகு இந்த வெற்றிலை சாப்பிடக்கூடு, சரியா?
சரி.
இந்த வெற்றிலையில் தான் எல்லாமே இருக்கு.
சரிங்க அம்மா.
வெற்றிலையில் வரக்கூடிய உமிழ்நீரை எக்காரணத்தை கொண்டு வெளியே துப்ப விட்டுறாத. அதையும் சேர்த்து சாப்பிட்டாலும் மருந்து உள்ள போக நம்ம மேல ஒரு தனி பாசம் வரும்.
சரிங்க அம்மா, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
வாய்க்குள்ள போட்டு சமைச்ச உடனே மூக்க வாயும் பொத்திரு, நம்மளால குடிக்கிறேன்.
அப்படி என்று சிவகாமி வெளியே செல்கிறான்.
சரி.
வேதியன் வருகிறான்.
லட்சுமி, லட்சு,
யாரது? வேலவரா?
முத்து, லட்சுமி.
ஆ, வாங்க வாங்க. இப்பதான் வந்தீங்களா?
அம்மா இல்லையா அம்மா?
அம்மா வெளியே போயிருக்காங்க.
வெளியே போயிருக்க.